ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அரிசி, ஒரு சின்ன கிளாஸு பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நம்ம எந்த கிளாஸில் அரிசி எடுத்தோமோ அதே கிளாஸ் அளவு 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதே கிளாஸில் 2 கிளாஸு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி, அதையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 3 விசில் வந்துருச்சு. வாவ், சூப்பராக வந்திருக்கு. ஸ்மெல்லு நல்லா வந்திருக்கு. இது நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டிட்டு தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்து நம்ம அதையும் சேர்த்து கிண்டி சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.